Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான இஞ்சி தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராகவே இருக்குது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி வந்து நல்லா தோலெல்லாம் சீவி மண் போக நல்லா கழுவி எடுத்துக்க வேண்டியது. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்து செய்யலாம். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது சூப்பராகவே இருக்கும். நம்ம எப்பயுமே துருவிலாம் செய்வோம். அந்த மாதிரி செய்யறதை இந்த மாதிரி ஒரு வாட்டி வேக வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து வெ வேகவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட நம்ம வேக வச்சு எடுத்தாவே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா வந்து வெந்திருக்கும். அப்போ எடுத்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். சட்டி வச்சு நல்லெண்ணெய் நல்லா நாலு கரண்டி போ ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்க வேண்டியது தான். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். மிளகு கூடவே சேர்த்து வெந்தயமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பும் வந்து கூடவே போட்டுக்க வேண்டியது தான். ஜீரகமும் போட்டுக்க வேண்டியது தான். ஜீரகம் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா கடலைப்பருப்பு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக இது பண்ணிவிட்டு ஒரு மூணு போல் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு அதையும் கூட சேர்த்து வதக்கிக்க வேண்டியது தான். நீங்கள் தக்காளி போடுறதுனால தக்காளி போடலாம். தக்காளிக்கு பதில் புளி போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால நான் தக்காளி போடலை. இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா வந்து அரைச்ச அந்த இஞ்சி எடுத்து அது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இஞ்சி சப்போஸ் நல்லா அரைப்படலாம், கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பிஞ்சாக இருந்ததுன்னா இஞ்சி நல்லாவே இருக்கும். ரொம்ப முத்தலாக இருந்தால் நார் நாராக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலா போட்டுக்க வேண்டியது தான். மசாலா பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் தான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். நம்மளுக்கு காரம் வந்து எடுத்து நல்லா கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லை பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியது தான். பெருங்காயம் கூட போட்டுக்கோங்க. நான் அதை போடும்போது காமிக்க முடியல. இப்போ நல்லா வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நல்லாவே இருக்கும். இஞ்சி காரமாக இருக்குமே, நம்ம வந்து இந்த மிளகாத்தூள் இவ்வளோ போடுறதுனால காரம் இருக்கும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை. நம்ம புளி ஊற்றுறதுனால நம்மளுக்கு அந்த காரம் எல்லாமே ஈக்குவலாகிடும். நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி அது கூட சேர்த்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிம்லேயே வச்சு வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் சூப்பராக நம்மளுக்கு வந்து அந்த தொக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ நல்லா வந்து எடுத்து எடுத்து விட வேண்டியது தான். எடுத்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சிட வேண்டியது தான்.
அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே எண்ணெய்லாம் வந்து பிரியும் போது அடிக்கடி எடுத்து விட வேண்டாம், அடி பிடிக்காத அளவுக்கு. ஏன்னா இஞ்சி வந்து அடி பிடிக்கும். அதனால் இப்போ நல்லா ஓரம்லாம் எடுத்து விடும்போது நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து காரம், உப்பு, அந்த புளிப்பு சுவையெல்லாம் நல்லா வந்து இந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும். சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு பார்க்கும் போதே நல்லாயிருக்கும். ஊருக்கு போகிறோன்னா நம்ம வந்து அது ஒரு நல்ல கண்ணாடி பாட்டிலில் போட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சி அது மேலே அந்த தொக்கு மேலே ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு மாதம்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அடிக்கடி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்மளுக்கு பசி எடுக்கலாம். இந்த இஞ்சி சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. சாதத்தோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் போல் நெய் விட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பண்ணி தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.